தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வசனங்கள் ஒன்று முதல் எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: உண்மையான திராட்சைக் கொடி நானே. என் தந்தையே அதை நட்டு வளர்ப்பவர். என்னிடமுள்ள கனி கொடாத கிளைகள் அனைத்தையும் அவர் தறித்து விடுவார். கனி தரும் அனைத்து கிளைகளையும் மிகுந்த கனி தருமாறு கழித்து விடுவார். நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் ஏற்கெனவே தூய்மையாய் இருக்கிறீர்கள். நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்து இருங்கள். கிளைகள் திராட்சைக் கொடியோடு இணைந்து இருந்தாலன்றி தானாக கனி தர இயலாது. அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தாலன்றி கனி தர இயலாது. நானே திராட்சைக் கொடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. என்னோடு இணைந்து இராதவர் கிளையைப் போல தறித்து எறியப்பட்டு உலர்ந்து போவார். அக்கிளைகள் கூட்டி சேர்க்கப்பட்டு நெருப்பிலிட்டு எரிக்கப்படும். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா ஐந்தாம் வாரம், மே இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? முக்கியமான விஷயத்தை எடுத்துரைக்கிறார். என்ன அது? நாம் அவரோட இணைந்திருந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? கனி கொடுக்க முடியும். ஓகேங்களா? ஏன்னா அவர் தான் அந்த திராட்சை செடி, நாம் அதோட கிளைகள். ஓகேங்களா? நாம் அந்த கொடியோடு, திராட்சை கொடியோடு இணைந்து இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும்? கனி தர முடியும். இல்லை இணைய மாட்டோம் அப்படின்னா வேஸ்ட்டு, அவ்வளோதான். வெட்டி தூக்கி எறிஞ்சிட்டு நெருப்பில் இட்டுருவோன்ட்டார் ஏசப்பா. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நாம் அவரோடு இருந்தோம்னா அவர் நாம் நாம் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்குமா? ஓகேங்களா? ஸோ இது நம்ம எல்லாருமே ஆசைப்படுறது. இயேசுவே நான் ஜெபிக்கிறேன் அது நடக்கணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுறோம் இல்லையா? நடக்கணும்னா என்ன பண்ணணும்? அவரோடு இணைந்து இருந்தால் மட்டும்தான் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. ஓகேங்களா? ஸோ இனிமேல் ப்ரேயர் பண்ணும்போது அவரோட இணைந்து இருக்க இருந்து இணைந்திருந்து ப்ரேயர் பண்ணுவோம், கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.